நீங்களே சொல்லுங்க. ஆ? ஒரு பாட்டு ஒன்று பாடினேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பாட்டு தெரியுமா? ஆ, அழகிய பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், இவளுக்கே பிடிக்கல அப்படின்னும் போது ஒருத்தர் சொன்னாருங்க, நீ வந்து மனு கொடுக்குறதெல்லாம் கரெக்டு, ஆனால் வந்து பார்த்தோன்னா ஒரு ஓஏபி வாங்குற கெழவி பேரை பார்த்து எழுதி கொடு மனு கே- ஆண்டவங்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நியாயமா? என்னை பார்த்தா ஓஏபி வாங்குற கெழவி காட்டுற மாதிரியே இருக்குது. ஆ? என்னங்க சொ எனக்கு இப்போ தான் வந்து தை மாதம் வந்து இருபத்தஞ்சி முடிஞ்சு இருபத்தாறு ஆகுது.
மாமா, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வயசை குறைச்சி சொல்லாத, ஏத்தி கூட சொல்லுன்னு சொல்லியிருக்கேன்.
ஏ ஏ. ஆனால் அந்த மாதிரி சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பரவாயில்லையா? இன்னொருத்தன் என்ன சொல்கிறான் ஃப்ரெண்ட்ஸ், மச்சான் மச்சான் ஓ திப்பது முடியும் மச்சான் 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 ஏன்டா எங்கள் பாட்டி போகிற மாதிரி இருக்கிறா, பாட்டு பாடாத வாயை மூடுறான் அப்படின்றான். எப் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரிலாம் வந்து என்னை பாடும்போது கமெண்ட் கொடுக்குறாங்க. நீங்களே அதுக்கு சரியாக வந்து கமெண்டில் பதில் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாய்.